மனைவி ஒரு ஆறு மாத குழந்தையோடு உள்ளே படுத்திருக்கிறாள். சத்தம் போட்டு எழுப்பினால் அந்த கை குழந்தையினுடைய தூக்கம் கலைந்து விடும் என்று தன் மனைவி மீது அந்த வீட்டு ஜன்னல் வழியாக ஒரு சின்னதாக ஒரு பொடி கல்லை தூக்கி போடுறான். அவ ஏதோ கொசு கடிக்குது, பூச்சி ஊறுதுன்னு தட்டி விட்டு தூங்கி கொண்டே இருக்கிறாள். ரொம்ப நேரம் முயற்சி பண்ணுறான் அவளை எழுப்புறதுக்கு, முடியல. அதுக்கு பிறகு அந்த வெளியில பூச்செடி வரிசையாக இருக்குது, அதில் ஒரு பூவை பறித்து அந்த குழந்தை மேலே தூக்கி போடுறான். டக்குன்னு அந்த தாய் முழித்து கொள்ளுகிறாள். இன்னும் கூட பாருங்கள், அது பணக்கார தாயோ ஏழையோ வசதி படைத்தவரோ நல்லா கொளுத்துற வெயிலில் போகும்போது பார்த்தீங்கன்னா தன்னுடைய முந்தானையை வந்து அந்த குழந்தை மேலே போத்தி இருக்கும். இந்த மாதிரி வெயிலில் தான் நடந்து வருவாங்க. அந்த அளவுக்கு அந்த இமைப்பொழுதும் எப்படி வந்து நீங்காமல் ஒரு குழந்தையை தாய் காப்பாற்றுகிறாரோ அந்த போல தாயுமானவராக என்னை காப்பவரே என்று இந்த மூணாவது வரிகளில்.